வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையில நடக்கக்கூடிய ICC champions trophy match பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ICC champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாகிஸ்தானில் நடக்குது. இந்த போட்டிகள் பாகிஸ்தானில் நடக்குது அப்படின்ட்டு பேச்சு வந்ததுலேருந்தே இந்திய அணி வந்து பாகிஸ்தானில் போய் விளையாட மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு மறுப்பு தெரிவிச்சிருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது, அதனால நாங்கள் அங்கே தங்க முடியாது அப்படின்ட்டு ஒரு ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணிச்சுன்னா, இந்தியா பாகிஸ்தான் மற்றும் இந்தியா விளையாடுற போட்டிகள் மட்டும் துபாயில் நடக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா விளையாடுற போட்டிகள் மட்டும் பாகிஸ்தானுக்கு பதிலாக துபாயில் நடக்கிறதா ஒத்துக்கொண்டாங்க. ஸோ இப்போ இந்த போட்டிகள் வந்து நடந்துக்கிட்டு வருது. இந்த இரண்டு நாடுகள் விளையாடக்கூடிய போட்டியை பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே உற்று நோக்கும். இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே உற்று நோக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே உள்ள ஒரு உறவு தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இரண்டு நாடுகளுடைய ரசிகர்களும் இந்த எந்த நாட்டு கூட தோற்றாலும் பரவாயில்ல, இந்த நாட்டு கூட மட்டும் தோற்றக்கூடாது அப்படின்ட்டு இந்திய ரசிகர்களும், பாகிஸ்தான் கிட்ட மட் பாகிஸ்தான் எந்த நாட்டில் தோற்றாலும் பரவாயில்ல, இந்தியா கூட மட்டும் தோற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பாகிஸ்தான் ரசிகர்கள், இந்த இரண்டு ரசிகர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை தான் இந்த இரண்டு நாடுகள் விளையாடக்கூடிய போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுவாரஸ்யமானதாக மாற்றி இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த இரண்டு நாடுகள் விளையாடக்கூடிய போட்டியில் வந்து ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்சை இப்போ நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி மக்கள் வந்து லைவ்ல ஹாட் ஸ்டாரில் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, டிவிலையும் பார்க்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆட்டம் இந்தியா பாகிஸ்தான் விளையாடக்கூடிய இந்த ஆட்டம். ஸோ நார்மலாக மற்ற நாடுகள் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கோடிய பார்வையாளர்களை தொடுறதே ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும் லைவ்ல ஹாட் ஹாட் ஸ்டாரில். ஆனால் இந்த இந்தியா பாகிஸ்தான் விளையாடக்கூடிய போட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் வந்து இதை லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஹாட் ஸ்டாரில் மட்டும். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த ஆட்டம் ரொம்ப முக்கியமான ஆட்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே இந்தியா பாகிஸ்தான் விளையாண்டாலே அந்த நாடுகளுடைய ரசிகர்கள் வந்து தோல்வியை சந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை தான். ஸோ இந்த இரண்டு நாட்டு வீரர்களும் தோல்வி அடைகிற அணி அணி இந்த இரண்டு நாட்டு வீரர்களில் தோல்வி அடையக்கூடிய அணியினுடைய வீரர்கள் அன்றைக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாகவே உறங்க முடியாது, அந்த அளவுக்கு நிலைமை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் கூட தோத்தா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வீரர்களுடைய வீடுகள் வந்து தாக்கப்படுற கூட வாய்ப்பு முன்ன முந்தி காலத்தில் இருந்தது. ஸோ இப்போ அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த உலகக்கோப்பை போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தான் இரண்டுமே ஒரே குரூப்பில் வர்ற மாதிரி தான் அந்த குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகம். இந்த வணிக நோக்கத்தில் இந்த இரண்டு அணிகளும் ஒரே பட்டியலில் ஒரே குரூப்பில் இடம்பெற மாதிரி அணிகள் வந்து தேர்வு இருக்கும். நீங்கள் நல்லா பார்க்கலாம், உலகக்கோப்பை போட்டியில் குரூப் ஸ்டேஜில் இந்தியா பாகிஸ்தான் மோதாத போட்டியே இருக்காது. ஏன்னா இந்த இரண்டு நாடுகள் மோத மோதக்கூடிய போட்டி வந்து லைவ்ல வந்து அவ்வளோ மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அதன் மூலமாக அந்த ஒளிபரப்பக்கூடிய நிறுவனத்துக்கு மிகப்பெரிய லாபம் வரும். ஸோ இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுமென்னே கூட இந்தியா பாகிஸ்தான் போட்டியை வந்து ஒரே குரூப்பில் கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு கூட நமக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த நான் ஒரு பட்டியல் போடுறேன் பாருங்கள், அந்த பட்டியலை நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்தியா பாகிஸ்தான் குரூப் ஸ்டேஜில் ஒரே பக்கமாக இருக்கும். ஏன்னா இந்த இரண்டு நாடுகள் அணியுமே வந்து மோத விட்டால் தான் அந்த சுவாரஸ்யம் இருக்கும், அந்த சுவாரஸ்யத்தின் மூலமாக ஒரு இன்கம் ஈட்ட முடியும் அப்படின்ட்டு இந்த ஒளிபரப்பு நிறுவனங்களும் இந்த ICCயும் வந்து நினைக்குது. அதனாலேயே இந்த இரு அணிகளையும் ஒரே குரூப்பில் வந்து எப்படியாவது கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் இந்தியா பாகிஸ்தான் ஒரே குரூப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது குரூப் மேட்சஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இன் மொத்தம் அஞ்சு போட்டிகள் நடந்திருக்கு. இப்போ நடக்கிறது ஆறாவது போட்டி. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அணி வந்து மூன்று முறை இந்தியாவை வெற்றி பெற்றிருக்குது. இந்திய அணி இரண்டு முறை தான் வெற்றி பெற்றிருக்குது. ஸோ இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஹிஸ்ட்ரியில் வந்து பாகிஸ்தான் நம்மளை விட ஒரு ஒரு படி முன்னாடியே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி வந்து இரநூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்கள் தான் வெற்றிக்கு நமக்கு நிர்ணயம் பண்ணியிருக்குது. ஸோ இது மிகப்பெரிய ஸ்கோர் கிடையாது, எளிதாக வீழ்த்தக்கூடிய ஸ்கோர் தான். அதனால் கண்டிப்பாக இந்த லெவல் பண்ணும். கண்டிப்பாக இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாகிஸ்தானை தோற்கடித்து தன்னுடைய வெற்றி கணக்கை வந்து லெவல் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை இந்த மேட்ச் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.